நான் ஓடியில மட்டும்தான்ப்பா கம்முன்னு இருப்பேன், T20ல எப்பவுமே ஜம்முன்னு தான் இருப்பேன். இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல பத்திரனா வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்ரீலங்கா வின் பண்றதுக்கே ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல Sri lanka vs Afghanistan மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சோ இந்த மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வின் பண்றதுக்கு கடைசி 2 ஓவர்ல வெறும் 14 ரன் தாங்க வந்து தேவைப்படுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இப்ராஹிம் ஜர்தான் வந்து வேற லெவல் ஃபார்ம்ல வந்து இருக்காரு, எப்படியாவது ஒத்தாளா நின்னு போராடியாது இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்துருவாரு, 14 ரன் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க 19வது ஓவர் பவுலிங் போட வந்தாரு பத்திரனா. மனுஷன் வந்து ரன்னை வாரி கொடுத்துருவாரோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த ஓவர்ல வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இது மட்டும் இல்லாம வெறும் 3 ரன் தான் வந்து விட்டு கொடுத்தாரு. இதனால ஃபைனல் ஓவர்ல ஆப்கானிஸ்தானுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, 11 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த ஓவரை வந்து பாத்தீங்கன்னா பெர்னாண்டோ பவுலிங் போட வந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன பயந்தோம்னா, என்னப்பா பெர்னாண்டோ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ரன்னை வாரி இறைச்சு கொடுத்துருக்காரு, இந்த ஓவர்ல சொதப்பிடுவாரோன்னு நினைச்சோம். ஆனா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஓவர்ல சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெறும் 6 ரன் தாங்க வந்து விட்டு கொடுத்தாரு. இதனால இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா 4 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு இந்த மேட்ச்ல ஸ்டார்டிங்ல என்ன ஆச்சுன்னா, ஸ்ரீலங்கா தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்கன்னு பார்த்தா, ஆனா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் 19 ஓவர்லேயே வந்து பாத்தீங்கன்னா 160 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனா இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா ரன் வந்திருக்காங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் hasranga மட்டும் தாங்க. ஏன்னா இவர் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வேற லெவல் இன்னிங்ஸை வந்து விளையாண்டாரு. ஏன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சரியில்லை, ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் வந்து மல மல மலன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. hasranga மட்டும்தான் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. இவர் விளையாடுறதை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்படியும் ஸ்ரீலங்கா வந்து இன்னைக்கு 200 ரன் எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா hasranga வந்து அவுட் ஆனவுடனே அடுத்தடுத்து விக்கெட் வந்து சீட்டு கட்டு மாதிரி வந்து சரிஞ்சிருச்சு. இதனால ஸ்ரீலங்கானால வெறும் 160 ரன் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி ஸ்கோர்ப்பா, ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா குர்பாஸ் வந்து வேமாவே அவுட் ஆயிட்டாரு. ஆனா இப்ராஹிம் ஜர்தானா பொறுத்த வரைக்கும் யார் வேணா வாங்க போங்க, நான் கடைசி வரைக்கும் நிக்கதான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு கட்டத்துல அவர் விளையாடுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்படியும் ஆப்கானிஸ்தான் வந்து வின் பண்ணிருவாங்க போல, அவ்வளவுதான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கு சங்கூத போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்ராஹிம் ஜர்தானை பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும் தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. மத்தபடி ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் யாருமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. இதனால அடுத்தடுத்து விக்கெட் போயிட்டே இருந்தனால ஆப்கானிஸ்தானால இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியாம வந்து போயிருச்சு. இப்ப இந்த மேட்சை இந்த அளவுக்கு டஃபா கொண்டு போய் ஸ்ரீலங்கா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து ஹசரங்காவும் பத்திரனாவும் தாங்க. ஏன்னா hasranga வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 32 பாலுக்கு 67 ரன் எடுத்து அசத்திட்டாரு. அதே மாதிரி பத்திரனாவை பொறுத்த வரைக்கும் பவுலிங்ல வந்து அவரும் ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 விக்கெட் எடுத்து வந்து அசைத்திட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ்னாலதான் ஸ்ரீலங்கானால இந்த அளவுக்கு மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.